ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, பல விஷயங்களில் நான் உன்னை காப்பாற்ற நினைத்து மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருந்தேன். இன்றைய தினம் என்னால் நீ முழுவதுமாக பரிபூரணமாக காப்பாற்றப்பட்டு விட்டாய். சிறிதும் அலட்சியம் செய்யாமல் என்னை பார்க்க உள்வந்து விட்டாய். என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக பெற்ற நீ என்னுடைய தரிசனத்தை முழுமையாக கண்ட நீ உன் வாழ்வில் இருந்த சிக்கல்களிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் மீண்டு வெளிவந்து விட்டாய். நீ நினைத்தபடியே எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்தேறும். இந்த முருகன் உன்னோடு இருந்து சர்வ நிச்சயமாக உனக்கு தேவையான அனைத்தையும் கிடைக்க செய்திடுவேன். நாளை உனக்கு கிடைக்கப் போகின்ற நற்செய்தி இவ்வளவு நாள் நீ ஏங்கி காத்திருந்த நற்செய்தியாகவும் உன் வாழ்விற்கு இன்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமாகவும் இருக்கும். இந்த முருகன் உனக்கு நான் வாக்குறுதி அளிக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உன்னிடம் இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் உனக்கு வேண்டாம். நீ என்னுடைய ஆசையினை முழுமையாக பெற்ற குழந்தையாவாய். நீ பிறந்த நொடி முதலேயே நான் உன்னை கவனித்து கொண்டு வருகின்றேன். உன் வாழ்விற்கான எல்லாவற்றையும் செய்து கொண்டு வருகின்றேன். கர்மாவின் பிடியிலிருந்து உன்னை நான் வெளிக்கொண்டு வந்து நல்லபடியாக வாழ வைத்து கொண்டு வருகின்றேன். தற்சமயம் நீ அனுபவித்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நிரந்தரமானவை அல்ல, எல்லாமே தற்காலிகமானது. சில பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டு தானாக மறைந்துவிடும். அந்த கற்ற பாடத்தை பயன்படுத்தி நீ எதிர்காலத்தில் நலமாகவும் வாழ்வாய். இப்படியே உன் வாழ்க்கை கஷ்டத்திலே சென்றுவிடும் என்று தப்பு கணக்கு போட்டு விடாதே. எப்பொழுதும் சிறு மனக்குழப்பத்திலேயே இருக்கின்றாய். மனதை தெளிவுபடுத்திக்கொள். குழப்பம் இருக்கின்ற இடத்தில் இந்த முருகனுடைய நினைவை வை. குழப்பம் தீர்ந்துவிடும், தெளிவு தானாக பிறந்துவிடும். எதிர்காலம் என்ன ஆகுமோ என்கின்ற பயம் உனக்குள் இருக்கும் வரை நிம்மதியான உறக்கம் வராது. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிடு. எதிர்காலத்தை என் கரத்தில் கொடுத்து விடு, நான் நலமாக பார்ப்பேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு நிம்மதியான உறக்கம் வர வேண்டுமானால் வாழ்க்கை பற்றிய பயத்தை முழுவதுமாக அகற்றிவிட்டு இந்த முருகனின் நினைவோடு உறங்க செல். நிம்மதியான உறக்கம் வரும். தோல்விகளை மட்டும்தானே வாழ்க்கையில் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கின்றோம் என்று கவலைப்படாதே. தோல்விகளில் இருந்து பல பாடங்களை கற்று வருகின்றாய் என்று சந்தோஷப்படு. யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களிடத்தில் ஏமாற்றம் உனக்கு மிஞ்சி இருக்கின்றது. என்னுடைய அன்பு குழந்தையினுடைய மனதை காயப்படுத்தி இருக்கின்றார்கள். சொற்களாலும் செயல்களாலும் ரணப்படுத்தி இருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் நான் அறிவேன். நீ வளர்வதற்கான அறிகுறிகள் தான் அனைத்தும் என்று நினைத்துக்கொள். ஏமாறிய பின் இனி ஏமாற கூடாது என்ற மிகப்பெரிய முடிவை நீ எடுத்திருக்கின்றாய். மிகப்பெரிய பாடத்தை நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். எல்லா பயத்திலிருந்தும் வெளிவந்து உன்னுடைய எதிர்காலத்தை நீ நலமாக வாழ அனைத்து தகுதிகளையும் பெற்றே விட்டாய். காலம் அது கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து முடித்தாகி விட்டது. இனி நீ அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டியதுதான் பாக்கி.
மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் சற்று தூர போட்டுவிட்டு கலங்காமல் இரு. உனக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயங்களை, தெரிய வைக்க வேண்டிய விஷயங்களை இனி நான் சுலபமாக கற்றுக் கொடுப்பேன். கோபம் உன் மனதில் குடிக்கொள்ளும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் இருக்க வேண்டும். வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது. இத்தனை கால பிரச்சனைகளுக்கும் முக்கியமான காரணமாக இருந்ததும் இந்த கோபம்தான். கோபம் யாரையும் முன்னேற விடாது. கோபம் பிறரிடத்திலான மதிப்பை குறைத்து காட்டும். பணிவும் நிதானமும் உன்னை பிறர் மத்தியில் உயர்த்தி காட்டக்கூடியது. வாழ்வில் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியது. இருக்க வேண்டியவற்றை தக்க வைத்துக்கொண்டு தேவையில்லாதவற்றை விடுவித்து விடு. வாழ்க்கைக்கு சிறப்பான பல அம்சங்கள் உனக்கு கிடைக்க பொற்காலமாக இக்காலம் அமைந்துள்ளது. ஆபத்துக்களில் இருந்து இன்றைய தினத்தில் நீ வெளிவந்து விட்டாய். இனி தொல்லை தரக்கூடிய விஷயங்கள் எதுவும் பெரிதாக உன்னை பாதிக்கப் போவது இல்லை. தடமாறி செல்ல இருந்த வாழ்க்கை இப்பொழுது இக்கணம் என் கரங்களால் நல்ல திசைக்கு கொண்டு வரப்பட்டு இருக்கின்றது. நல்ல நேரம் உனக்கு இருந்ததால் நான் இன்றைய தினத்தில் உன் கண்ணில் பட்டு என் வாக்கை இக்கணம் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். என்னுடைய தரிசனத்தை நீ இவ்வளவு நேரம் கண்குளிர கண்டு கொண்டும் இருக்கின்றாய். உன்னுடைய முயற்சியை எல்லாம் முழு மூச்சோடு செய்யும் பட்சத்தில் நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்குறுதியும் உனக்கு நிறைவேறிக் கொண்டே இருக்கும். உன் அப்பன் முருகன் என்னுடைய ஒத்துழைப்போடும் என்னுடைய அரவணைப்போடும் அன்போடும் அக்கறையோடும் நீ நிச்சயமாக நல்ல நிலையை அடைந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எனக்கு எப்படி சந்தேகம் வரும் முருகா, நான் உன்னை தானே நம்பி இருக்கின்றேன் என்று சொல்கின்றாயா? நல்லது என் குழந்தையே, நீ முன்னேறி விடுவாய். இதே இடத்திலேயே நிற்கின்றோமே என்று எல்லாம் நினைக்காதே. நீ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டுதான் வருகின்றாய், முன்னேறி கொண்டுதான் வருகின்றாய், வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னுடைய சிந்தனைகளையெல்லாம், எண்ணங்களையெல்லாம், முயற்சிகளையெல்லாம் வீண் என்றும் நீயே வீண் என்றும் சொல்பவர்களை எல்லாம் நினைத்து சிறிதும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய முயற்சியை பார்த்து அவர்களுக்கு பயமும் பொறாமையும் ஏற்பட தொடங்கி இருக்கின்றது. இறைவனின் துணையோடு நீ முன்னேறி விடுவாய் என்று அவர்களுக்குள் ஒரு கலக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த கலக்கத்தை நிஜமாக்கப் போகின்றேன். இறைவனின் துணையோடு நீ மிகப்பெரிய வெற்றியை சந்தித்தே தீருவாய். உன் வாழ்க்கை நீ பிறந்ததற்கான அர்த்தம் கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகின்றது. உதவி கேட்ட இடத்தில் உதவி செய்ய ஆள் இல்லை உனக்கு இது நாள் வரை. இந்த முருகன் பல உதவிகளை கொடுத்து உன்னையே ஆச்சரியப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் நான் உன்னை முன்னேற்றி காண்பிப்பேன். அடுத்தவர்களின் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழ்வதை நான் ரசித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய சொந்த முயற்சியினால் நீ நிச்சயம் முன்னேறுவாய். அதற்கு உறுதுணையாக நான் இருப்பேன்.
எதை நினைத்தும் பெரிதளவில் வருந்தி கொண்டு இருக்காதே. வந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்த வழி தானாக சென்று விடும். எத்தனை கஷ்டங்களை உன் வாழ்வில் நீ அனுபவித்திருந்தாய், அத்தனையிலும் இருந்து வெளிவந்து விற்கின்றாயும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் எண்ணங்கள் உன்னை காப்பாற்றி இருக்கின்றது. பல சமயங்களில் பல ரூபங்களில் நான் உனக்கு நேரடியாக வந்து உதவியும் செய்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ புரிந்து கொள்ள நான் உதவியும் செய்திருக்கின்றேன். யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது என்ற விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையாக நீ இருந்ததால் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாற உள்ளது. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு தனி மதிப்பும் மரியாதையும் நிச்சயம் கிடைக்கும். பயத்துடன் கூடிய மரியாதை உன் மீது நிச்சயம் எழும். இறைவனாகிய என்னுடைய பிள்ளைக்கு மட்டும்தான் இந்த சிறப்பம்சங்கள் அனைத்தும் இருக்கும். அத்தனை சிறப்பம்சங்களையும் நீ பெற்றிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை பல வாய்ப்புகளை பெற்று உடனுக்குடன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டே தீரும். கடன் பிரச்சனை தீரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், நிம்மதியான உறக்கம் வரும், மனநிலையும் உடல் நிலையும் சீராகும். எல்லாமே என் அருளால் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்தவர்கள் கஷ்டப்பட்டால் நீ மனம் நொந்து போகின்றாய். உன்னுடைய கஷ்டத்திற்கு நான் மனம் நொந்து கொள்கின்றேன். கஷ்டங்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நான் துரத்தி அடிப்பேன். நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை இன்பமாக வாழ நான் உனக்கு உறுதுணையாகவும் இருப்பேன். உன் எண்ணங்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக ஈடேறும். நீ என்னை நான் உன்னுடன் இருந்து கொள்வதை உணர்ந்தும் கொள்வாய். எப்பொழுதும் என்னுடைய கரத்தை இறுக்கமாக பற்றிக்கொள். உனக்கு தேவையான அத்தனை உதவிகளும் வசதிகளும் என் மூலமாக கிடைக்கப் பெறும். என் ஆலயத்திற்கு தொடர்ந்து வா, நான் உன்னை வழி நடத்துவேன். உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்களை எல்லாம் வரிசையாக கொடுப்பேன்.